Hello connecting channel people, நம்மளோட இந்த வீடியோவில் ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டுமே ரொம்பவே ஷாக்கிங்கான விஷயமா இருக்க போது அது என்ன ஏது அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர் நாச்சியப்பன் இப்போ பெரிய ஒரு மோசடியில் ஈடுபட்டதாகவும், அதுவும் நகை மோசடியில் ஈடுபட்டதாகவும், இப்போ அவங்கள போலீஸார் கைது செய்ததாகவும் ஒரு சில தகவல்கள் சோசியல் மீடியாவில் வலம் வந்துட்டுருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட அசிஸ்டன்ட் டைரக்டர் நாச்சியப்பன் கிட்டத்தட்ட வந்து சென்னையில் ஒரு தனியார் ப்ரைவேட்டாக இருக்க ஒரு நகைக்கடையில் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோசடியில் ஈடுபட்டிருக்காரு. அந்த நகைக்கடை வந்து ஒரு பெரிய நகைக்கடையாக இருந்துகிட்ருக்கு. ஒரு 100 அடி லென்த்தில் இருக்கக்கூடிய ஒரு நகைக்கடை. அந்த நகைக்கடைக்கு போலியான ஒரு சில விஷயங்களை எடுத்துகிட்டு போய், நகைகளை எடுத்துகிட்டு போய் அங்கே வந்து அடகு வைக்க முயன்ற போது அந்த கடைக்காரங்க அவரை வந்து பிடிச்சிருக்காங்க. பிடிச்சி போலீஸ்கிட்டையுமே வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும் சமயத்தில் அங்கே வந்து விசாரித்த போலீஸார் இவங்க ஒரு பெரிய குழு அப்படின்றதையும், இவங்க வந்து பல ஊர்களில் வந்து இந்த மாதிரி ப்ரைவேட்டாக இருக்கக்கூடிய தனியார் நகைக்கடைகளை டார்கெட் பண்ணி இந்த மாதிரி விஷயங்களை பண்ணி பல லட்சங்கள் மோசடி பண்ணுறதாகவும் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நாச்சியப்பனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்க வீட்டிலேருந்து நிறைய வந்து தங்கங்கள் கைப்பற்றுறதன் மூலமாகவும், அது மட்டும் இல்லாமல் 2-3 காருங்களையுமே கைப்பற்றிருக்காங்க. ஸோ இது சமூக வலைத்தளங்களில் ரொம்பவே பெரிய பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு. ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் இப்படி பண்ணுறதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்ற மாதிரி பெரிய லெவலில் பேசுகள் ஆடப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நாச்சியப்பன் ஒரு சில நல்ல படங்கள் அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை செஞ்சிருக்காரு. அப்படி இருக்கும் சமயத்தில் அவர் ஏன் இப்படி பண்ணார் அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்குறி எல்லாருக்குமே இருந்துகிட்டு இருந்தாலும், சரி ஓகே பண்ணிட்டாரு, அவர் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரியும் பேச்சுக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிட்டு போங்க. ரெண்டாவது ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம S.J. Surya sir கிட்டத்தட்ட வந்து தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய ஒரு டேரக்டர், அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆக்டர் அப்படின்னா நம்ம S.J. Suryaவை சொல்லலாம். பட் ஆனால் வந்து இப்போ பார்ட் டைம் டேரக்டர்லேருந்து ஃபுல் டைம் ஆக்டராக மாறிட்டார். அவர் வந்து கிட்டத்தட்ட வந்து எதையுமே வந்து டேரக்ட் பண்ணுறதில்ல, ஃபுல் டைமாக வந்து நடிக்கிறதுல தான் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காரு. வில்லன் ரோல், ஹீரோ ரோல் இது எல்லாத்தையுமே வந்து சூப்பராக பண்ணுறதுனால வந்து அவரை நடிகராக ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க எல்லாருமே. அந்தளவுக்கு சூப்பராக பண்ணுறாரு. மார்க் ஆண்டனி, அது மட்டும் இல்லாமல் மாநாடுலாம் வந்து பட்டைய கலப்புற ஒரு பர்ஃபார்மன்ஸாக இருந்துட்டு இருந்துச்சு. அந்த சமயத்தில் இப்போ வந்து அவர் எப்படா வேறு சினிமாக்குள்ளே போவார் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது மலையாளத்தில் ரொம்ப சூப்பரான ஒரு டேரக்டர் கிட்ட இப்போ அவர் வந்து போய் நடிக்க போயிருக்காரு. அவங்களும் இவரை வந்து அழைச்சிருக்காங்க. கண்டிப்பாக மலையாளத்தை இப்போ அவங்க வந்து கமிட் ஆகிட்டாரு அப்படின்ற மாதிரி அந்த படக்குழுவே வந்து டிஸ்கஸ் பண்ணி அதை வந்து அனௌன்ஸுமே பண்ணிட்டாங்க. எஸ், கிட்டத்தட்ட வந்து S.J. Surya sir first time இப்போ தான் மலையாளத்தில் போய் நடிக்க போகிறாரு ஹீரோவாக. அந்த படத்தில் வந்து நம்மளோட ஃபஹத் ஃபாசிலுமே நடிக்கிறாரு. அது ஒரு பெரிய காம்போவாக இருக்க போது மலையாளத்தில் எப்படி வந்து இவர் வந்து தமிழ் சினிமாவில் கலக்கிட்டு இருந்தாரோ அதே மாதிரி மலையாளத்திலுமே கலக்க போகிறாரு அப்படின்னு சொல்லி ஃபேன்ஸ் எல்லாமே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு ஃபேக் நியூஸாக இருக்கும் பட்சத்தில் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போதே டீம்லேருந்து என்ன பண்ணியிருக்காங்க, அதாவது படக்குழுலேருந்து அஃபிஷியலாக போஸ்டரே ரிலீஸ் பண்ணிட்டாங்க, S.J. Surya கன்ஃபார்மாக இருக்காரு அப்படின்னு சொல்லி. ஸோ கண்டிப்பாக வந்து மலையாளத்தில் ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து S.J. Surya sir performer அப்படின்னும் போது அது வந்து ஃபார்மராக இருப்பார். சரி, எனக்கு வந்து பொறுமையாக வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம நெக்ஸ்ட் கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.